ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இனி உனக்கு நல்லதாக நடக்கும். நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நம்பிக்கையுடன் இரு. உன் வாராகி அம்மா ஆசீர்வாதத்தால் நாளை உனக்கு நல்ல நாளாக அமையும். தங்கமே, உன் அனைத்து பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் உன் அம்மா வாராகி பாதத்தில் விட்டுவிடு. கொஞ்சம் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். எல்லாம் நீ நினைத்தது போல நல்லதாக உனக்கு நடக்கும். தங்கமே, என்னை சரணடைந்து விட்டாலே போதும். உன் வேண்டுதல்கள், உன் ஆசைகள் இதையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி தருவேன். உன் துன்பங்களை எல்லாம் நானே தீர்ப்பேன். உனக்கு எல்லாம் நன்மைகளையும் நான் செய்ய போகிறேன். நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு என்னை நம்பியிரு. உனக்கு நல்ல எதிர்காலத்தை காட்டுவேன். உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகிவிடும். இனி நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் இதையெல்லாம் நீ கடந்து தான் வர வேண்டும். பிரச்சனையை நினைத்து கொண்டிருந்தால் உன் மனதில் பயமும் பதட்டமும் இருக்கும். தைரியமாக இதையெல்லாம் கடந்து வந்துவிட வேண்டும் தங்கமே. உன் கஷ்டங்கள் கூடிய விரைவில் தீரும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, நாளையே கூட இருக்கலாம். உன் மனதில் இருப்பதை பட்டென்று சொல்லிவிடுகிறாய். மனதில் இருப்பதை சொல்வது புத்திசாலித்தனம் இல்லை. எதுவாக இருந்தாலும் சற்று யோசித்து பேசு தங்கமே. நீ பேசும் வார்த்தை மற்றவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது. உன் மனம் தெளிவு இல்லாமல் குழப்பமாக இருக்கும்போது என்னை நினைத்துக்கொள். நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ எதை பற்றியும் யோசித்து கொண்டு பயப்படாதே. என்னையே நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உன் வாராகி அம்மனை மறவாமல் இருந்தாய். நம்பிக்கையின் பலனாக உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும்படி நான் உனக்கு செய்து தருவேன். தோல்விகளை எல்லாம் இனி வெற்றியாக மாற்றி தருவேன். உன் மனதில் நீ ஒன்று நினைத்து கொண்டு இருக்கிறாய், இது நடக்க வேண்டும் என்று. அதை உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன். என்னை நம்பியிரு தங்கமே. என்னை நம்பி நீ ஒவ்வொரு செயல்களை செய், எல்லாம் நல்லதாக அமையும்.
உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கு வேண்டியது செய்து தருவேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். தங்கமே, உன் வாழ்க்கைக்கு உன் வாராகி அம்மா பொறுப்பு. கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கைக்கு உன் வாராகி அம்மா பாதுகாப்பாக இருப்பேன். உனக்காக ஒவ்வொன்றாக பார்த்து செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ கேட்டபடி நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். தங்கமே, உன் பாவங்களில்தான் நீ இவ்வளவு கஷ்டப்படுகிறாய். இவ்வளவு பிரச்சனைகளை நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய். இனி சந்தோஷமாக இருப்பாய். உன் கஷ்டங்கள் எல்லாமே நீ மறந்து விடுவாய். உன் எதிர்காலத்தை முடிவு செய்ய போவது உன் வாராகி அம்மன் நான் தான். தங்கமே, உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நல்லதை நினை, என்றும் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.